Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணு நாலு டிப்ஸு பார்க்க போகிறோம். நாலுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு பொருளை வச்சு எந்த ஒரு அவுரி பவுடர், மருதாணி பவுடர் எதுவுமே இல்லாமல், அம்மோனியா எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான ஹேர் டை வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இளநரை முதுநரை இருக்கவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். டக்குன்னு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகிறோம் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், சூப்பராக டை அடித்த மாதிரியே தெரியாது. நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த ஹேர் டை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு வரலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சுண்டைக்காயோட பயன், சுண்டைக்காய் குழம்பு. சுண்டைக்காய்னா சில பேர்த்துக்கு பிடிக்கவே பிடிக்காது, நிறைய பேர்த்துக்கு. ஆனால் சுண்டைக்காயில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாரம் ஒரு டைம் மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸு சுண்டைக்காய் செடி, சுண்டைக்காய் பூக்கள், இதனோட காய், இதனோட இலைகள் இப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் செடிகள் வச்சுருக்கோம். இதிலேருந்து தான் நான் பறித்து நான் சுண்டைக்காய் ச செய்வேன். சுண்டைக்காய் பிரியாணி, சுண்டைக்காய் சட்னி செய்யலாம். சுண்டைக்காயை வத்தல் குழம்பு, வத்தல் போட்டு வச்சு நம்ம வத்தல் குழம்பு வைக்கலாம். அது மட்டும் இல்லை, சுண்டைக்காய் போ சுண்டைக்காயும் முருங்கை இலையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி கூட சுண்டைக்காய் பொடி ரெடி பண்ணி நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால சளி பிரச்சனை நமக்கு வரவே வராது. இது வீட்டில் கிடைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வாரம் ஒரு டைம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சில பேர் விதைகள் இருக்கவே அப்படியே சமைப்பாங்க. நான் விதைகளை நீக்கிட்டு தான் நான் சமைப்பேன். இந்த மாதிரி காய் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உரலில் போட்டு நல்லா நான் இடிச்சிக்குவேன். உலக்கையை வச்சு நான் இடித்து எடுத்துடுவேன். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நம்ம புளி வடிகட்டி இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதில் தான் நான் ஃபில்டர் பண்ணுவேன். சுண்டைக்காய் அலசி இந்த விதையை எடுத்தால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில பேர்த்துக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்களும் அந்த தண்ணியில் கழுகும்போது போயிடும். இந்த மாதிரி புளி வடிகட்டியில் போட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் டேப் தண்ணியை நீங்கள் திறந்து விட்டு நீங்கள் கழுகும்போது அந்த விதைகள் மட்டும் ஹோல்ஸ் வழியாக கீழே போயிடும். காய்கள் வந்து அப்படியே அந்த புளி வடிகட்டிலேயே நின்றுடும். பாருங்கள், விதைகள்லாம் கீழே தண்ணியில் போயிடுச்சு. ஆனால் நான் விதைகளை விதையோடு நான் பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா விதையை போடுறதுனால அது குழம்பாகட்டும் கிரேவி செய்யும்போது அது ஒரு மாதிரி ந நறுக்கு நறுக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் போட மாட்டேன். இதை நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த டிப்புக்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சுண்டைக்கான்னா அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. சுண்டைக்காயில் அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாரம் ஒரு முறை சாப்பிடுங்க. சுண்டைக்காய் ஊறுகாய் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டு கார்டனு பார்க்கலாம் வாங்க.
எங்கள் வீட்டு கார்டனில் டேபிள் ரோஸ் வெரைட்டி வந்து ஒரு ஆறு ஏழு இருக்குது. அதுதான் நான் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பாதி தான் நான் காமிச்சிருக்கேன். வீடியோ லென்த்தாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம் கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சங்குப்பூ. இந்த சங்குப்பூவில் நம்ம டீ வச்சு நம்ம குடிக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ஹேர் டையும் ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த ப்ளூ கலர் சங்கு சங்குப்பூ வெரைட்டி வந்து ஆறு கலரில் இருக்குது. எங்கள் வீட்டில் வெள்ளை கலரும் இந்த ப்ளூ கலர் மட்டும்தான் இருக்குது. இதுலேயும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது சங்குப்பூவில். இந்த சங்குப்பூ பறித்து நான் ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஹேர் டை நான் போடுறேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். பெருமாளுக்கு உகந்த பூக்கள் இது. பெருமாள் கோவிலில் எல்லா கோவில்லையுமே இந்த சங்குப்பூ இருக்கும். எல்லோர் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடி. பூஜைக்கு நம்ம பூக்கள் பறிக்கும்போது இந்த சங்குப்பூவும் நம்ம பெருமாளுக்கு பறித்து நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு ஹேர் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், ஹேர் டை வீடியோ. அதுக்காக கொப்பரை தேங்காய் நான் ரெண்டு எடுத்திருக்கேன். கொப்பரை தேங்காய் தான் போடணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அது வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டு நீங்கள் சுட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி கொப்பரைக்காய் எடுக்கும்போது நம்ம டக்குன்னு நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் கொப்பரைக்காய் எடுத்திருக்கேன். இதை எடுத்து இந்த மாதிரி ஸ்டவ்வில் கொஞ்சம் நேரம் நீங்கள் காட்டினீங்கன்னா நல்லா அப்படியே பிடிச்சிக்கும். இதை வந்து ஒரு பிடிச்ச வாட்டி ஒரு அயன் பாத்திரத்தில் இதை அப்படியே நீங்கள் வச்சுடுங்க. வச்சிட்டிங்கன்னா அது ஃபுல்லாக நல்லா எரிஞ்சு நல்லா கருகிடும். அந்த மாதிரி சாம்பலாக கருகுன வாட்டி தான் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப சாம்பலாக விடக்கூடாது. கொஞ்சம் அந்த த அனல் இருக்கும்போதே நம்ம அதை நுணுக்கி விட்டுணும், இல்லைன்னா சாம்பல் மாதிரி ஆகிடும். இப்போ நான் ரெண்டு கொப்பரைக்காயும் இந்த மாதிரி நான் சுட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம கலக்கலை. அமோனியா இல்லை, அவுரி பவுடர், இண்டிகா பவுடர் இல்லை, இண்டிகோ கிடையாது, ஹென்னா கிடையாது, அமோனியா கிடையாது, எதுவுமே இல்லை. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதனால் பயப்படாமல் நீங்கள் உங்கள் ஹேர்க்கு நீங்கள் போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த தணல் இருக்கும்போதே நல்லா உடச்சி விட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறின பின்னாடி நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியாது. ஏன்னா மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சோம்னா இதில் ஆயில் வரும். இது நல்லா அந்த வெந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கருகி வரும்போது இதுலேருந்து ஆயில் வந்து லீக் ஆகும். இது மிக்சி ஜாரில் நம்ம போட்டு பொடிக்கும் போது மிக்சி ஜார்லேயே ஒட்டிக்கும். அது வந்து நம்ம ஜலிச்சு எடுக்க முடியாது. அதனால தான் ஒரு இடி உரல் இருந்தால் நீங்கள் அதில் நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. இல்லை அம்மியில் வச்சு கூட அந்த மாதிரி நுணுக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இது. நான் வந்து இது நல்லா ஆறின உடனே நம்ம இஞ்சி பூண்டுலாம் தட்டுறதுக்கு நம்ம இடி உரல் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடி உரல் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது இதை வச்சு தான் நம்ம நல்லா பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் நல்லா பொடிச்சு எடுத்துட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் வந்து நொர நொரப்பாக தான் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை நல்லா நுணுக்கி எடுத்துட்டு ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நைஸ் பவுடராக நமக்கு வேணும் இல்லையா, அதனால் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஜலிச்சு எடுத்துட்டு நீங்கள் ஒரு பாட்டிலில், ஏர் டைட்டான பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா நான் இடித்ததுமே எடுத்து காமிக்கிறேன். கையில் பாருங்கள் எவ்வளோ ஆயில் பசை. நம்ம இதில் ஆயில் எதுவும் கலக்கலை. இப்போது ஆயில் கலக்காமல் இருக்கும். இருந்தாலுமே அந்த தேங்காயில் இருந்த ஆயிலே வந்து இதில் இருக்குது. எவ்வளோ கரு கருன்னு நல்லா கருப்பு கலராக இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு ஹேர் டை, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் எவ்வளவோ ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு எதுலேயுமே கிடைக்கல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபுல்லாக பவுடர் மாதிரி நைஸ் பவுடராக நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான பவுடர் மட்டும் நீங்கள் ஒரு கப்பில் போட்டு எடுத்துக்கோங்க. மீதியை ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா ஆறின உடனே நல்லா இடிக்கவும் இன்னும் நல்லா திக்னஸ் கிடைக்கிது. நல்ல ஒரு கரு கரு கருன்னு பிளாக் கலரில் கறி கொட்டை கலரில் இருக்குது பாருங்கள். நானே நினச்சி பார்க்கல, உண்மையாகவே சொல்கிறேன், நான் இவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நானே நினச்சி பார்க்கல. அந்த அளவுக்கு செம்ம சூப்பர் ரிசல்ட் கொடுத்துதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இப்போது நம்ம இப்படியேவும் நம்ம எந்த ஒரு ஆயிலும் கலக்காமலும் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். நான் இன்றைக்கி இதனோட கடுகு ஆயில் கொஞ்சமாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் கடுகு ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் விட்டமின் ஆயில் இருந்தால் கூட ஒரு கேப்சூல் நீங்கள் கலந்து கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். அது இன்னமும் எஃபெக்டிவாக இருக்கும். நான் என்கிட்ட இன்றைக்கி கடுகு ஆயில் இருந்ததுனால நான் கடுகு ஆயில் தான் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நான் கலந்துக்கிட்டேன். நான் ரொம்ப லிக்விடாக கலந்துக்கல, பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நான் கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்கலாம். இல்லை ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஆலோவேரா ஜெல் பயன்படுத்தும் போது இன்னமும் ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கடுகு ஆயில் பயன்படுத்தி கையில் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பிளாக்காக சூப்பராக இருக்குது. உங்கள் ஹேரில் நீங்கள் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கலந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை மைல்டு ஷாம்பு போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போ வெளியே போகிற ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கா ப காலேஜ் போகிற பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கூட இளநரை இருக்கலாம். அவங்களுக்கும் இந்த மா பவுடரை நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணியில் கூட நார்மல் தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் போகாது. நீங்கள் நல்லா சோப்பு ஷாம்பு போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா தான் உங்கள் கையில் இருக்க பிளாக்கே போகும். நீங்கள் கையில் பிளாக் ஒட்டக்கூடாது அப்படின்னா நீங்கள் கவர் போட்டுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து அப்ளை பண்ண ஹேர் தான். இதில் வந்து நரைமுடி நிறைய இருந்தது. இதை தான் டச்சப் பண்ணிவிட்டு அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணிட்டு நார்மல் வாஷ் பண்ணினது தான் ஹேர். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கெமிக்கல் ஹேர்டை நம்ம பயன்படுத்துறதுனால அலர்ஜி பிரச்சனை, தலையில் கொப்புளங்கள், அரிப்பு அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. சை சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாமல் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், தண்ணியில் கூட வாஷ் பண்ணி பார்க்குறேன், கொஞ்சம் கூட போகவே இல்லை.
சூப்பரான ஹேர் டை டிப்ஸ் இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நான் மல்லி சட்னி தான் இட்லிக்கு அரைச்சிருந்தேன். எதுவுமே போடலை, ரொம்ப சிம்பிள் ஈஸி. வெறும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கோங்க. மல்லி மல்லி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு நாலு, பச்சை மிளகாய் காரத்துக்கு, கருவேப்பிள்ளை ஒரு கைப்பிடி, மல்லி இலை ரெண்டு கைப்பிடி போட்டுக்கோங்க. பாதி மல்லி இலையை நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்க, பாதியை பச்சையாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு புளி, உப்பு, தண்ணி அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சட்னி அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி friends. Thank you, bye bye.